Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி Vinayagar Chaturthi Special பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம் வாங்க. ஒவ்வொன்றா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க, நிலக்கடலை எடுத்துக்கோங்க, வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் ஒவ்வொன்றா அளவுகள் சொல்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து மைதா மாவு, அரிசி மாவு, ஒரு கப்பு பால் எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நான் வெள்ளை எள்ளு வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். அதே மாதிரி 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்திருக்கேன். எல்லாமே அரை அரை கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக அந்த வறுப்பட்ட பின்ன பிறகு நான் வந்து வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்திருக்கேன். அது வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 3/4 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்ட பிறகு வெள்ளை அந்த எள்ளு வந்து லைட்டாக பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ நல்லா வாசமும் கம்ம கம்மன்னு இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இதை அப்படியே எடுத்து ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு நம்ம பொடி பண்ணிக்கணும். இப்போ அதே பேனில் நான் எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணியோ பாலோ எது வேணாலும் சேர்த்திக்கலாம். பால் சேர்த்தி செய்யும் போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் ஒரு கப்பு பால் எடுத்திருக்கேன், அரை கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இது வீட்டில் நான் அரைச்ச மாவுன்றதுனால கொஞ்சம் கால் கப்பு சேர்த்து எடுத்திருக்கேன். நீங்கள் கடை மாவாக இருந்தால் 1.25 கப்பு சேர்த்திக்கலாம், தண்ணியோ பாலோ. இப்போ பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திட்டு, நெய் இல்லைன்னா அந்த பாலோடு சேர்த்து வரும்போது உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க அந்த மாவுக்கு. சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிட்டோங்க. அது ஒரு பக்கம் கொதிக்கும் போது இந்த பக்கம் மாவை கலக்கலாம். நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் போல் நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். லைட்டாக அந்த விரிசல் இல்லாமல் வருங்க, அதனால தான் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திக்கிறேன். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. இப்போ கொதிக்கிற பால் நம்ம சிம்மில் தான் வச்சுருந்தோம். அதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்துட்டு இதில் சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே கலந்து விடுங்க. சூட்டோடு நம்ம நல்லா கலந்து விடணும். நீங்கள் அப்படியே பேனில் கூட மாவை சேர்த்திக்கலாம். ஆனால் அதில் கலக்கிறத விட இந்த மாதிரி சேர்த்தி கலக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுறேன். இப்போ நல்லா கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நல்லா நீங்கள் வந்து கரண்டிலே கலக்கிக்கோங்க, இல்லைன்னா கையில் கலக்க முடியாது. அதனால தான் பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுட்டேன். இது நல்லா கரெக்டாக பதத்தில் இருக்குது. இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே மூடி இருக்கட்டும்ங்க. இப்போ பூரணம் ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ பூரணத்துக்கு பாருங்கள், நான் வந்து போட்டு இதை பொடி ஆற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ இது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இது அரிசி மாவு அரைச்ச மிக்சி ஜார் தாங்க, ஒன்றும் இல்லை. இப்போ அதிலே சேர்த்திட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இது கூடவே நான் எடுத்து வச்சுக்கிற வெல்லம் ஒரு கப்பு, அதாவது ஒரு கப்பு அரிசி மாவுனா ஒரு கப்பு வெல்லம் சேர்த்திக்கோங்க, தாராளமாக கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இது கரெக்டாக இருக்குது. இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
அது மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கிறதுனால, ஏன்னா நம்ம நிலக்கடலை இதெல்லாமே சேர்த்துக்கனால லைட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பிடிச்சிங்கன்னா இது வெறும் வாயிலே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த வெறும் தேங்காய் இல்லாமல் கூட இந்த பூரணம் வச்சு செய்யலாம். ஆனால் நான் தேங்காவோட சேர்த்து செய்யும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் பாருங்கள், நான் ஒரு தேங்காய், அதாவது சின்ன தேங்காயில் ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே நான் எடுத்து துருவி எடுத்திருந்தேன். இப்போ பாருங்கள், தேங்காய் சேர்த்துட்டு நல்லா இந்த அதை நம்ம அரைச்சி எடுத்து பூரணத்தோடு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கோங்க. அதாவது சின்ன சின்ன லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ பெருசாக, சின்னதாக வேணுமோ சின்னதாக செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது இப்படி இருக்கட்டும். நம்ம வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மேல் மாவு. அந்த மேல் மாவு வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் உருண்டை ஷேப்பில் உருட்டிக்கோங்க. பாருங்கள், லைட்டாக கையில் வந்து நெய்யோ எண்ணெயோ தொட்டு தொட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி மாவு வந்து பெரட்டி விட்டு நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுருங்க. கையில் பாருங்கள், ஒட்டவே இல்லை, கரெக்டாக இருக்குது, மாவு பதத்தில் இருக்குது. இப்போ பாருங்கள், லைட்டாக எண்ணெய் தொட்டு தொட்டு நீங்கள் அந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் மூடி வச்சுருங்க, இல்லைன்னா காஞ்சி போயிடும். இப்போ இந்த மாதிரி நான் அச்சு இருக்குது, அச்சு இல்லைன்னா நீங்கள் பேப்பர், பாலித்தீன் பேப்பரில் கூட செய்யலாம். நான் அச்சு இருக்கிறதுனால உங்களுக்கு அச்சில் செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி இது வந்து பூண்டு அச்சு, இதில் லைட்டாக எண்ணெயை லைட்டாக அப்ளை பண்ணிடுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதில் அச்சில் நம்ம ரெடி பண்ணணும். பாருங்கள், அதே மாதிரி இது ஒரு அச்சு, இதுலேயும் இதே மாதிரி எண்ணெயை நம்ம அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் வருங்க, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், மாவை வந்து நல்லா உருட்டி எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா உங்கள் விரல்களை வச்சு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அதை வந்து நம்ம ஃபுல்லாக மூடிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அழகாக அந்த உரல் ஷேப்பில் வரும் பாருங்கள். லைட்டாக எண்ணெய் உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கோங்க. தொட்டு தொட்டு லைட்டாக இந்த மாதிரி பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ஹோல் போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூரணத்தை பூரண உருண்டையை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, கரெக்டாக இருக்குது எனக்கு இந்த அளவில் பூரண உருண்டை. இப்போ மேலே இருக்கிற மாவு வந்து லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிடுச்சா? கரெக்டாக ஃபினிஷிங் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அச்சோட சூப்பராக கரெக்டாக வரும். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. ஈஸியாக டக்குன்னு குயிக்காக ரெடி பண்ணிடலாங்க, நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், பூண்டு அச்சில் நான் ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டேன். இப்போ அடுத்த கொழுக்கட்டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதை அப்படியே ஒரு பக்கம் பிளேட்டில் வச்சுட்டேன். ஏன்னா ஒரு 4-5 இப்போ ரெடி பண்ண பிறகு தான் நம்ம வந்து இட்லி சட்டியில் வேக வைக்க முடியும். இல்லைன்னா வந்து சீக்கிரம் வந்து ஒவ்வொன்றா இருந்தால் ஒவ்வொன்றும் வெந்திருக்கும், ஒவ்வொன்றும் வேகாது, டைம் கரெக்டாக இருக்காது. அதனால தான். இப்போ இன்னொரு அச்சில் பாருங்கள், மாவு எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ மறுபடியும் அந்த பூரணத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பூரண உருண்டையை வந்து மறுபடியும் இதுக்குள்ளே சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவு வந்து மேலாக்கா அப்படியே ஃபுல்லாக எடுத்து விடுங்க.
ரெண்டு பக்கம் வைக்கணும்னு தெரியாது, ஆனால் ரெண்டு பக்கம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரே பக்கம் வச்சுருந்தா போதும். இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு மேலே இருக்கிற மூடியை வந்து லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நிறையா மாவு இருந்ததுன்னா நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அதே தன்னால் வெளியெல்லாம் அமுத்திட்டு வந்துடும். இப்போ அதை அப்படியே எடுத்து இன்னொரு மாவோடு கலந்து வச்சுட்டு இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதை அப்படியே எடுத்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ அச்சை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக வீட்டிலே வந்து ஈஸியாக பூண்டு அச்சுலேயும் செய்யலாம், இந்த மாதிரி அச்சுலேயும் செய்யலாம். அச்சு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்ட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சா. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மறுபடியும் பாருங்கள், நான் இன்னொரு தடவை காட்டுறேன். ஈஸியாக நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கூட செய்யலாங்க. இது இந்த மாதிரி ரவுண்டாக மாவு வந்து நல்லா உருட்டிட்டு லைட்டாக இப்படி அமுத்தி விட்டுருங்க. அமுத்தி இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டிட்டு நீங்கள் வந்து மடித்து கூட எடுத்துக்கலாம். எப்பயும் நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி மடித்து கூட எடுத்துக்கலாம். ஆனால் மடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் வந்து உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து உருண்டை ஷேப்பில் கிடைக்கும் நம்மளுக்கு. அதாவது ரவுண்டாக பால் ஷேப்பில் கிடைக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டி எடுத்திங்கன்னா அவ்வளோதாங்க. இது வந்து உருண்டை kozhukattai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு விதமாக. இப்போ நம்ம 3 விதமாக ரெடி பண்ணியிருக்கோம். 2 அச்சு, ஒரு ரவுண்ட் ஷேப்பில். இப்போ இன்னொரு அச்சுன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு அச்சு மாதிரியே நம்ம இன்னொரு அச்சு ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், ஃப்ளாட்டாக இந்த மாதிரி மாவை ரெடி பண்ணிவிட்டு கைகளாலே நீங்கள் லைட்டாக இப்படி மாவை ரெடி பண்ணிக்கிட்டு உள்ளுக்குள்ளே பூரணத்தை வச்சுட்டு கைகளாலே அப்படியே உள்ளங்கை வச்சு அப்படியே வச்சு அமுத்தி விட்டு எடுத்துகிட்டு வாங்க. ஈஸியாக டக்குன்னு குயிக்காக வேலை முடியுங்க. நம்ம அச்சு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அச்சு இல்லைன்னா கூட எப்படி செய்கிறதுன்னு தான் நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பூண்டு அச்சு, அவ்வளோதாங்க. நம்ம பூண்டு அச்சு செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். இதில் நீங்கள் வந்து கோடுகள் கூட போட்டுக்கலாம். லைட்டாக டூத்பிக் வச்சு லைட்டாக கோடுகள் அமுத்தி அமுத்தி விட்டிங்கன்னா கோடு இந்த பூண்டு அச்சு மாதிரி விழுந்துடும். நான் வந்து ஃப்ளாட்டாக தான் வச்சுருக்கேன், ப்ளைனாக தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இட்லி சட்டில் தண்ணி வச்சு நல்லா துணி போட்டுட்டு இட்லி தட்டு மேலே இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு வேக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ மூடி போட்டு நம்ம இட்லி வேக வைக்கிற நிமிஷத்துலேயே வேகணுங்க. ஒரு 8 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு 8 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குது. நம்மளுக்கு ஃபுல்லாக ஸ்டஃபிங் கூட சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ எடுத்து இது ஒரு பக்கம் கீழே, ஏன்னா சூடோடு எடுக்க முடியாதனால பிளேட்டை எடுத்து நான் கீழே வச்சுட்டேன். பாருங்கள், இது வந்து ப்ளைனாக இருக்கிற அச்சு, இது பூண்டு அச்சு. இது பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சுருக்கிற kozhukattai. இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வீட்டிலே வந்து மாவு ரெடி பண்ணி, வீட்டில் அரைச்ச மாவுன்னு இருந்தாலும் சரி, கடையில் இருந்த மாவாக இருந்தாலும் சரி, எந்த மாவாக இருந்தாலும் சூப்பராக சாஃப்டான விரிசல் இல்லாத kozhukattai சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நான் வந்து அது வெந்து வரதுக்குள்ளே இன்னொரு அச்செல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதையும் எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க.
பாருங்கள், இதையும் வந்து நம்ம எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துகிட்டு ஃபுல்லாக பிளேட்டிங் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டு வந்துட்டேன். இது பூண்டு அச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்குது. அதே மாதிரி இந்த அச்சுலேயும் சூப்பராக கரெக்டாக வந்திருக்குதுங்க. அவ்வளோதாங்க. என்னங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? டக்குன்னு போங்க, மாவு எடுங்க, அரிசி மாவு எடுத்து உடனே உடனே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. சூப்பரான அருமையான நல்ல டேஸ்டான பூரண கொழுக்கட்டை ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நான் வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பூரண கொழுக்கட்டை அப்படி சூப்பராக சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. அருமையான கொழுக்கட்டைங்க. அப்படியே சாப்பிட்டிங்கன்னா ஸ்வீட்டெல்லாம் கரெக்டாக பக்குவத்தில் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. என்னங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? போங்க, டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். Vinayagar Chaturthi Special பூரண கொழுக்கட்டை ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.